அனைவருக்கும் வணக்கம். இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, கிராமத்து ஸ்டைல்ல பொங்கல் எப்படி வைக்கிறது நீட்டு அம்மா கிட்ட கத்துக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல கோலத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். எதுக்காக நம்ம வார்தோரம் கத்துறோம்?
மாந்தோரணம்ன்றது வந்து மங்களம் உண்டாகிறதுக்கு, செழிப்பு உண்டாகிறதுக்கு, ஆரோக்கியமா இருக்கும். காத்து வந்து இந்த மாந்தோரணம் வாசப்படியில கட்டுறதுனால காத்து வந்து சுத்தமா இருக்கும் அப்படின்னு வந்து நம்பப்படுது. ஏன் இப்ப கட்டுறோம்னு தெரியல?
ஆம்.
அது மட்டும் இல்லாம மாந்தோரணம் வந்து வீட்டுல கட்டுறதுக்கு வந்து அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, குழந்தைங்க வந்து நைட்ல வந்து இரும்பும், சரியா? அந்த நா அந்த காலத்துல வந்து நைட்ல இரும்புச்சு அப்படின்னா கோயிலுக்கு போய் விளக்கு வச்சு வெளியில போக முடியாது. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதுல இருந்து ஒரு இலையை பிச்சு போட்டு தண்ணியை கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடுப்பாட்டினா இரும்பல் நிக்கும்னு சொல்லுவாங்க குழந்தைங்களுக்கு. அதனால நிறைய மருத்துவ குணங்களும் இருக்கு இந்த மாந்தோரணத்துல. ஓகேவா? ஃபர்ஸ்ட் எந்த ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி மஞ்சள் தண்ணி வந்து தெளிச்சுட்டு தான் வந்து ஆரம்பிக்கணும். மஞ்சள்ன்றது மங்களம் உண்டாகும், சரியா? மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஒரு கல் எடுத்துக்கணும். கல்லுல பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும். பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து மஞ்சள் தெளிச்சுக்கணும். அடுத்ததா வந்து குங்குமம் வந்து வைக்கணும்.
மேலே மேலே மூணு வச்சுக்கணுமாமா?
ஆமா, மூணு பொட்டு வைக்கணும்.
அதுக்கு மேல அந்த இது வருமா?
அதுக்கப்புறம் வந்து சாணியில வந்து பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும்.
சாணி.
சாணியில எதுக்கு பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறாங்க சொல்லு பார்ப்போம். சாணம்ன்றது வந்து கிருமி நாசினி. என்னது? உம் வாசல்ல இருந்து சாணம் தெளிப்பாங்கல்ல, எதுக்காக தெளிக்கிறாங்க?
ம்.
மஞ்சளா இருக்கிறதுக்கு
மஞ்சளா இருக்கிறதுக்கா?
அழகு கோலம் போடும் போது மஞ்சளா அழகா இருக்கிறதுக்கு.
அது பர்பஸ் கிடையாது. சாணியில வந்து கெட்ட கிருமியில அழிக்கக்கூடிய சக்தி இருக்கு. இப்ப மூணு சாணத்துல இருந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சாச்சு. இதுக்கு இப்ப பொட்டு வச்சுக்கலாம்.
அம்மா,
உம்
சந்தத்தை வச்சு சாமி
சந்தனமும் வைக்கலாம், மஞ்சளும் வைக்கலாம். மஞ்சள் தடவிட்டு
மொத்தம் விபூதி போடணுமா?
பொட்டு வைக்கணும். மேல ஒரு பொட்டு வைக்கணும் ஃபர்ஸ்ட்.
அப்புறம் விபூதி மூணு,
மூணு கோடு.
அதுக்கு மேல என்னம்மா வரணும்?
ம் அப்புறம் சைட்ல ரெண்டு பொட்டு.
கீழே வைக்கணுமா?
ம் இப்ப மஞ்சள் பிள்ளையார் வந்து பிடிச்சி வச்சதுக்கு அப்புறம் வெத்தலை பாக்கு பழம் வைக்கணும். அடுத்ததா எலுமிச்சம்பழம் கட் பண்ணி அதுல மஞ்சள் தடவி ரெண்டு சைட்ல வச்சுக்கணும். ஒரு இதுல மஞ்சள், ஒரு இதுல குங்குமம். மஞ்சள் பூசணிக்காய் கரு. அடுத்தது விநாயகருக்கு விளக்குக்கெல்லாம் வந்து பூ வச்சுக்கணும்.
நான்
அந்த மஞ்சள் விநாயகர் கோயில்.
மஞ்சள் சாமி கிட்ட வைப்பா.
அம்மா, பொங்கல்ல என்ன இருக்கும்?
பொங்கல்ன்றது வந்து உழவர், உழவர்னா யாரு?
விவசாயி.
விவசாயி. விவசாயிங்களுக்கும் நன்றி சொல்ற விதமா தான் pongal வந்து நம்ம கொண்டாடுறோம். ஃபர்ஸ்ட் pongal வைக்கிறதுக்கு முன்னாடி, பானை வைக்கிறதுக்கு முன்னாடி மஞ்சள் தண்ணி தெளிச்சுக்கணும்.
மண்ணுமா?
மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு தான் மண்ணு கொட்டணும்.
ஆ
இங்க பாரு, இப்ப வந்து நம்ம வந்து டைல்ஸ் தரன்றதுனால மண்ணு கொட்டி நம்ம வந்து பானை அடுப்பு ரெடி பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா அடுப்பு கட்டிக்கணும். அந்த காலத்துல வந்து அடுப்பு வந்து சாணம் போட்டு மொழுவுவாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி மொழுவி வைப்பாங்க. இப்ப நம்ம கிட்ட அப்பெல்லாம் இல்ல. அதனால வந்து மஞ்சள் தண்ணி தெளிச்சு கல்லை ஃபர்ஸ்ட் தண்ணியில முக்கி எடுத்துட்டு மஞ்சள் தண்ணி தெளிச்சு எடுத்துக்கணும். இதெல்லாம் பார்த்து நீங்க கத்துக்கிட்டு அடுத்த வருஷம் நீங்க தான் வைக்கணும். ஓகேவா?
ஓகேம்மா.
ம் என்ன டவுட்?
ஏன் இந்த ம- மஞ்சள் இருக்கு போறாங்க?
மஞ்சள் ஏன் வைக்கிறோமா? எந்த ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு சாமியை வந்து வணங்கிட்டு ஒரு செயலை ஸ்டார்ட் பண்ணணும்.
நீங்க விவசாயி பாவம், அவன் தான் மம்மன் தூங்க சொல்றான்ல, அப்ப மம்மா அவன் சும்மா சாப்பாடு கொடுக்கணும்.
விவசாயிங்க நமக்கு வெயில் மழைன்னு பார்க்காம கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி நமக்கு உணவு கொடுக்குறாங்கல்ல. விவசாயிங்களுக்கு மட்டும் நன்றி சொல்லாம கால்நடை, கால்நடைனா என்னது? மாடு. மாடுக்கு அப்புறம் சூரிய பகவான், இவங்க எல்லாருக்கும் வந்து நன்றி சொல்ற விதமா தான் நமக்கு pongal, மாட்டு பொங்கல்லாம் கொண்டாடுறோம்.
சூரியன் இருந்தாதான் வேலை செய்ய முடியும் மாமா.
ஆமா, சூரியன் இருந்தாதான் நம்மளால வெயில் யார் கொடுக்குறா? விவசாயம் பண்ணணும்னா என்ன முக்கியம்?
வெயில் தான்.
ஆஹ் வெயில் முக்கியம், அப்புறம் மழையும் முக்கியம். பானைக்கு வந்து மஞ்சள் தடவி பூசை போடணும். ஓகேவா?
பூசை போட்டு
பூசை போட்டு பொட்டு வைக்கணும். பானை வந்து நைட்டே வாங்கிட்டு வந்து தண்ணி ஊத்தி ஊற வச்சிடணும். பானை வந்து எப்படி பார்த்து வாங்கணும்னா இந்த மாதிரி வெடிச்சு வரணும் பானை. அப்புறம் பானையை வந்து இப்படின்னு தட்டி பார்ப்பாங்க, நல்லா சவுண்ட் வருதா அப்படின்னு தட்டி பார்த்து தான் பானையை வாங்கணும். ஓகேவா? அந்த மாதிரி எந்த ஒரு விரிசலும் இருக்காம பார்த்து வாங்கணும்.
விரிசல் இருந்தா என்ன ஆகும்?
விரிசல் இருந்தா பானை வந்து வச்சு தண்ணி ஊத்தி வச்ச உடனே பானை ஒழுவும். ஒழுவுச்சுன்னா என்ன ஆயிடும்? அடுப்பு நனைஞ்சிரும்ல. அதனால கரெக்டா இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்கணும். உங்களுக்கு புரி. அடுத்தது பானைக்கு வந்து மஞ்சள் கிழங்கு கட்டிக்கலாம்.
பொங்கல்ன்றது நம்ம வாழ்க்கையில ஒரு ஃபெஸ்டிவலா மட்டும் நம்ம பார்க்காம நம்ம வாழ்க்கையோட அடையாளமா நம்ம பார்க்கணும். சூரியனுக்கு, உழவருக்கு, இவங்க எல்லாருக்கும் மரியாதை செய்யக்கூடிய நாளா தான் பொங்கலை நம்ம செலிப்ரேட் பண்றோம். பொங்கு என்ற சொல்லின் பொருள் வந்து கொதிப்பது என்று அர்த்தம். பால் பொங்கியது வழிவது போல நம்மளோட வாழ்க்கையில வந்து செழிப்பின் அடையாளமா தான் இதை வந்து நம்ம காணப்படுறோம். மொத்தம் நான்கு நாட்கள் கொண்டாட்டம் இது. போகி வந்து பழைய பொருட்களை எரித்து வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய நாளா வந்து போகி வந்து காணப்படுறோம் நம்ம. அடுத்ததா வந்து pongal. pongal வைத்து சூரிய பகவானுக்கு படைக்கும் முக்கிய நாள் pongal. அடுத்ததா மாற்று pongal.
உழவுக்கு விவசாயத்துக்கும் உதவக்கூடிய மாடு வந்து நன்றி தெரிவிக்கக்கூடிய நாளா வந்து மாட்டு pongal வந்து செலிப்ரேட் பண்றோம். அடுத்ததா காணும் pongal. உறவினர்கள் மட்டும் இல்லாம நண்பர்களை கண்டு மகிழக்கூடிய நாளாதான் காணும் pongal. மணக்கும் சர்க்கரை pongal போல உங்கள் வாழ்க்கை எப்பொழுதும் இனிமையுடன் மலரட்டும். அதிர்ஷ்டத்தின் ஒளியால் வளர்ச்சி காணும் அன்பின் காற்றலால் வாழ்வின் அமைதியை உணரவும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கும் இனிய pongal திருநாள் நல்வாழ்த்துக்கள். படைப்புல
பொங்கல் பொங்கல் பொங்கல்
இங்க காட்டுமா அப்படி. பொங்கலோ pongal சொல்லு, பொங்கலோ pongal சொல்லு,
பொங்கலோ pongal, பொங்கலோ pongal,
பொங்கலோ pongal, பொங்கலோ pongal, பொங்கலோ pongal, பொங்கலோ pongal, பொங்கலோ pongal,
பொங்கல் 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 பொங்கல்
பொங்கலோ pongal, பொங்கலோ pongal. கூப்பிடு, பொங்கலோ pongal சொல்லு. pongal பொங்கலோ pongal, பொங்கலோ pongal,
பொங்கலோ pongal, பொங்கலோ pongal, பொங்கலோ pongal, பொங்கலோ பொங்கலோ pongal.
பானையில ஆவி பறக்க பறக்க pongal அவ்வளவு சூடா இருக்கு.
நீ கையில வச்சிருக்க அது பேர் என்ன சொன்னா?
இதுக்கு
இடுப்பா?
ஒரு வழியா எங்க வீட்டுல pongal பொங்கியாச்சு. இதுக்கப்புறம் என்ன என்னென்ன டிஷ்ஷஸ் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அம்மா, இது என்னது?
பூசணிக்காமா.
எதுக்கு இப்போ
பானையை வந்து இறக்குனதுக்கு அப்புறம் வந்து அடுப்பு வந்து லாங் காட்டக்கூடாது. அதனால வந்து அந்த சட்டி வச்சு பூசணிக்காய் வந்து அந்த நெருப்புல வந்து வெந்துடும்.
ஒயிட் ரைஸ், அப்பளம், பாயாசம், வாழைக்காய், காரக்குழம்பு, வடை, ரசம். பொங்கலோ pongal, பொங்கலோ pongal, பொங்கலோ pongal, பொங்கலோ pongal, லோ pongal, பொங்கலோ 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 pongal. இந்த வீடியோல எங்க அம்மா கிட்ட இருந்து எப்படி pongal வடிக்கிறதுன்றத கிளியரா கத்துக்கிட்டேன். நீங்களும் உங்க பசங்களுக்கு கத்துத்தாங்க இந்த வீடியோவை பார்த்து. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் போட்டுருங்க.